ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆம்ஸ்ட்ராங் பம்பில் நம்ம வந்து உள்ள செட்டிங்ஸ் வந்து செக் பண்ணுறது. அதாவது இப்போ பிஎம்எஸ்சில் எடுக்க போகிறோம், அப்படி இல்லைனா நம்ம வந்து ரீசெட் பண்ணணும், ஏதாச்சும் வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷனில் ட்ரிப் ஆகிடுச்சு, அந்த மாதிரி நமக்கு வந்து எப்படி வந்து அந்த பம்பை வந்து மொபைலில் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி மானிட்டர் பண்ணுறது ஃபோன்லேயே நம்ம அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் ஒய்ஃபை வந்து ஃபோனில் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பம்புலேயே ஒரு ஒய்ஃபை இருக்கும், அது வந்து கனெக்ட் ஆகிடும். இப்போ பம்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்பி அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த பம்போட அட்ரஸ் நம்மளே செட் பண்ணுறதான். அது ஒன்று பம்போட லொக்கேஷனை மீன் பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வேறு ஏதாச்சும் ஐடென்டிஃபிகேஷன் பம்ப் ஒன் பம்ப் டூன்ற மாதிரி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டோன்னா அந்த ஒய்ஃபைக்கான நெட்வொர்க் இதுக்கு வந்து அந்த நேம் வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மேலே தெரியுது இல்லைங்களா, one ninety two dot one one sixty eight டாட்னு ஒரு ஐபி, அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பம்புலேயே வரும். அந்த ஐபி அட்ரஸ் எடுத்துன்னு போயிட்டு நம்ம நார்மல் கூகுள் குரோமில் போயிட்டு அதை கு கொடுத்து சர்ச் பண்ணோம் அப்படின்னா நம்ம நெட்வொர்க் வந்து ஃபோனில் இருக்க நெட்வொர்க்கில் ஒர்க் ஆகாது, பம்போட ஒய்ஃபை இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒர்க் ஆகும். அப்படி ஒர்க் ஆகும்போது நமக்கு அந்த பாஸ்வேர்டு போட்டவுடனே உள்ளே லாகின் ஆகிட்டு உள்ளே போயிட்டு பம்ப் எவ்வளோ ஸ்பீடில் ஓடுது, எவ்வளோ ஜிபிஎம், அதேமாதிரி எவ்வளோ ஆர்பிஎம்ன்ற எல்லா டீட்டெயிலுமே ரன்னிங் ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்துடும். அதில் ஏதாச்சும் இன்கேஸ் ட்ரிப்பாக இருந்தாலும் உங்களுக்கு வார்னிங் காமிக்குது இல்லையா, அதேமாதிரி ட்ரிப் ஸ்டேட்டஸும் காமிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் நமக்கு செட்டிங்ஸில் போனோம் அப்படின்னா பம்பு அது ரிலேட்டடாக இருக்க என்ன செட்டிங்ஸோ அதெல்லாம் பார்த்துக்கலாம். கம்யூனிகேஷனாக பிஎம்எஸ்சில் எடுக்கிறதுக்கான கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸு, இது மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம அந்த பம்பில் போயிட்டு பம்பு டேகுன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த பம்பு டேக் தான் நான் சொன்ன அட்ரஸ். நம்ம என்ன வேணால் வச்சுக்கலாம். இப்போ பம்பு வந்து வேறு என்ன ஒரு லொக்கேஷன் போஸ்ட் போட்டு வைக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி லொக்கேஷன் நேமை போட்டு பம்ப் ஒன் பம்ப் டூன்ற மாதிரி மீன் பண்ணிக்கலாம். மீதி இருக்க அட்ரஸ் எல்லாமே டிஃபால்ட்டாக அவங்களே இனிஷியலாக கமிஷனிங் பண்ணும்போது பண்ணுற செட்டிங்ஸு, அதில் நம்ம எதுவும் கை வைக்க மாட்டோம். நெக்ஸ்ட்டு தேவை அப்படின்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் இதில் ரீசெட் பண்ணுற இந்த ஆப்ஷன்ஸ் மட்டும் தேவைப்படும். அதேமாதிரி இந்த டிஜிட்டல் இன்புட் ஆன் ஆஃப் இருக்கு இல்லையா, அது வந்து ஆட்டோவில் இருந்ததுன்னா ஆன் ஆஃபில் இருக்கும். இல்லை நமக்கு வந்து நார்மல் பம்பு வந்து நார்மலாக அது ஒர்க் ஆகணும், பிஎம்எஸ் இல்லாமல் மேனுவலாக அப்படின்னா நோ ஃபங்க்ஷனில் கொடுத்துக்கலாம். அதேமாதிரி ஆட்டோமேட்டிக்ன்றது இந்த ஆ ஃப்ளோ கண்ட்ரோல் இதுலேயே வரும். ரிமோட்டுன்னு போட்டோன்னா தனியாக நம்ம வந்து பிஎம்எஸ் ஆன் ஆஃப் கமாண்ட் கொடுக்குற மாதிரி இந்த அப்டேட் கொடுத்தோன்னா நமக்கு வந்து அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லின்றது மேலே காமிக்கும். ஸோ செட்டிங் வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். இப்போது பம்பு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவில் அங்கே பிஎம்எஸ்சில் ஆன் கமாண்ட் கொடுத்த உடனே பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டார்ட் ஆகிடும்.
இது ஐடியலாக டெஸ்டிங் போடுறோம் அப்படின்னா நமக்கு இதுக்கான கம்யூனிகேஷன் கேபிள், அதாவது இதுலேயே ஒரு ஷார்ட் பண்ணலாம். அது ரெண்டு கம்யூனிகேஷன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒன் டூ அப்படின்னு வச்சுன்னா அந்த ஒன் டூ வந்து லூப் பண்ணோம் அப்படின்னாலும் ஸ்டார்ட் ஆகி ஸ்டார்ட் ஆகிடும் பம்பு. அது மாதிரி டெஸ்டிங் அப்போ நம்ம அந்த மாதிரி பண்ணுவோம். மற்றபடி அந்த ரிலே வழியாக நம்ம கமாண்ட் கொடுக்கும்போது சிஸ்டமில் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகும். டெஸ்டிங் எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நார்மலாக நமக்கு பிஎம்எஸ்சில் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பிஎம்எஸ்சில் கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணணும்? இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் டெஸ்டிங் வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த கனெக்டர் வந்து ரெண்டு இதை ஷார்ட் பண்ணால் ஆன் ஆகும்னு, அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்ட்டீன் எயிட்டீன் பிளாக் ரெட்டு வந்து கேபிள் கனெக்ட் ஆகிருக்கு இல்லைங்களா, அந்த ரெண்டு கேபிள் வந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு ஷார்ட் பண்ணாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா நம்ம அப்படியே ஒரு சின்ன கேபிளை வச்சு நம்ம அப்படியே லூப் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோவில் ஸ்டார்ட் ஆகிடும். நான் ஆரம்பத்தில் அந்த பாஸ்வேர்ட் போட்டு நம்ம லாகின் பண்ணுறது எப்படி சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ உங்களை அதில் என்ன டவுட்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது கிளியராக தெரியும். ஃபஸ்ட் நம்ம டிஸ்பிளே மெயின் டிஸ்பிளேல இன்ஃபர்மேஷன் ஐயை கிளிக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒய்ஃபை உள்ளே போகணும் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ஐபி அட்ரஸ் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அந்த ஐபி அட்ரஸ் தான் one ninety two dot one sixty eight dot twenty dot one. அதை வந்து நீங்கள் கூகுள் குரோமில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆம்ஸ்ட்ராங்கோட இது டிஸ்பிளே வரும். அந்த டிஸ்பிளே அந்த லாகின் பேஜ் வரும். அதில் போயிட்டு ஆம்ஸ்ட்ராங்கோட பாஸ்வேர்ட் போடணும். அந்த பாஸ்வேர்ட் நான் ஏன்னா ஆத்தரைஸ்ட் பர்சன் இல்லாமல் யாரும் பண்ணக்கூடாதுன்றனால நான் ஷேர் பண்ணல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன், புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.